அதாவது thalapathy vijay சினிமாவில் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக உயர்த்தினதுக்கு மிக முக்கிய காரணம் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் படத்துலேருந்து நம்ம விஜய்க்கு வந்து கதை கேட்பார், கதை சொல்லுவார், அவரே இயக்குவார். அப்படி துப்பாக்கி படம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி தான் விஜய்க்காக கதை சொல்லி அந்த கதையெல்லாம் ஓகே பண்ணுவார். ஸோ அப்போ அது வரைக்கும் ரெண்டு பேருக்கும் உள்ள நல்ல ஒரு பாச பிணைப்பு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டு பேருக்குமான அந்த பாண்டு வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம் யார் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது இப்போது நம்ம வந்து ஒரு வீடியோலையோ இல்லை ஒரு ஃபோட்டோலையோ விஜயை பார்த்தா விஜய்க்கு பக்கத்துலேயே இன்னொருத்தர் ஆஜானுபாகுவான தோற்றத்துடன் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் தான் காரணங்கிறாங்க. அவர் பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவர் தான் புஸ்ஸி ஆனந்த். இவர் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியில் வந்து குறிப்பாக புஸ்ஸி அப்படிங்கிற தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நின்று அவர் வந்து எம்எல்ஏவாக தேர்வானவராம். அடேங்கப்பா அப்படின்னு யோசிச்சா அந்த தொகுதியில் மொத்தமே அஞ்சாயிரம் பேர் தான், அது வேறு விஷயம் வச்சுங்க. பட் அந்த எம்எல்ஏவாக ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுடன் அவருக்கு வந்து நட்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக எஸ்ஏசிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் இடையே ஏற்பட்ட நட்பின் காரணமாக நம்ம எஸ்ஏசி தான் புஸ்ஸி ஆனந்தை விஜயிடம் ரொம்ப நெருக்கமாக வந்து பழக விட்டாராம். அவர் தான் ரசிக மன்றத்திற்கு பல பொறுப்புகளை புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாராம். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எஸ்ஏசிவே ஓரங்கட்டிட்டு விஜயின் மனதில் நீங்காத இடம் பிடித்து விட்டார் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எஸ்ஏசி இது குறித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து தான் நானும் என் மகனும் பிரிஞ்சு விட்டோம், அவரை சுற்றி ஒரு இரும்பு வேலி போடப்பட்டிருக்குது. இன்னும் சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் கேரளாவில் இருக்க நிறையா மந்திரவாதிகள் மாந்திரிகவாதிகளை கூட்டிட்டு வந்து விஜய்க்கு வசியம் வச்சிட்டாரு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவருடைய கண் அசைவுக்கேற்ப அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து vijay இம்மி பேசாமல் செய்கிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் தான் என் மகனுக்கு கேரளா சாமியார்களை கூட்டு வந்து வசியம் வச்சுட்டாரு, அதனால தான் எங்கள் மகன் எங்களையே பிரிஞ்சிட்டா அப்படி அப்படின்னு நிறைய பேர்கிட்ட எஸ்எஸ்கள் புலம்பிட்டு இருக்கிறதா தகவலாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ இன்னும் எத்தனை நாளைக்கு புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்குமான அந்த நட்பு தொடரும், எஸ்ஏசிக்கும் விஜய்க்குமான அந்த பிரிவு தொடரும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.